நீங்கள் கேட்கவிருப்பது ராஜா வந்திருக்கிறார் சிறுகதை தொகுப்பிலிருந்து ராஜா வந்திருக்கிறார். எழுதியவர் கு. அழகிரிசாமி. ஒலி வடிவில் வழங்குபவர் விவேக். ராஜா வந்திருக்கிறார். எனக்கு சில்க் சட்டை இருக்கே, உனக்கு இருக்கா என்று கெட்டிக்காரத்தனமாக கேட்டான் ராமசாமி. செல்லையா பதில் சொல்லத் தெரியாமல் விழித்துக் கொண்டிருந்தான். தம்பையா ஆகாயத்தை பார்த்து யோசனை செய்தான். மங்கம்மாள் மூக்கின் மேல் ஆள்காட்டி விரலை வைத்துக் கொண்டும் கண்ணை லேசாக மூடிக்கொண்டும் யோசனை செய்தாள். அந்த மூவரும் ராமசாமியின் கேள்விக்கு என்ன பதில் சொல்லப் போகிறார்கள் என்று ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள் மற்ற பிள்ளைகள். அன்று பள்ளிக்கூடத்தில் இருக்கும்போது ராமசாமிக்கும் செல்லையாவுக்கும் இடையே ஒரு போட்டி நடந்தது. ராமசாமி தன் ஐந்தாம் வகுப்பிற்குரிய இந்திய தேச சரித்திர புத்தகத்தை எடுத்து வைத்துக் கொண்டான். செல்லையா அந்த வருஷம் இந்திய தேச சரித்திரம் வாங்கவில்லை. அதனால் தன்னிடம் உள்ள ஒரு சிவிக்ஸ் புத்தகத்தை எடுத்து வைத்துக் கொண்டான். இருவரும் படப்போட்டியை ஆரம்பித்து விட்டார்கள். ராமசாமி தன் புத்தகத்தை முதலிலிருந்து ஒவ்வொரு தாளாக திருப்புவான். படம் இருக்கும் பக்கத்தை செல்லையாவுக்கு காட்டி, இதா இந்த படத்துக்கு பதில் படம் காட்டு என்பான். செல்லையா தன் புத்தகத்தை திறந்து அதில் உள்ள ஒரு படத்தை காட்டுவான். பிறகு இருவருமே புத்தகத்தை பக்கம் பக்கமாக புரட்டுவார்கள். யாராவது ஒருவருடைய புத்தகத்தில் அடுத்தபடியாக படம் வரும். உடனே அந்த படத்துக்கு அடுத்தவன் பதில் படம் காட்ட வேண்டும். இவ்விதமாக பதிலுக்கு பதில் படம் காட்டிய வண்ணம் புத்தகம் முழுவதையுமே புரட்டுவார்கள். எவன் புத்தகத்தில் அதிக படங்கள் இருக்கின்றனவோ அவன் ஜெயித்து விடுவான், மற்றவன் தோற்றுப் போவான். உடனே ஜெயித்தவன், எனக்கு படம் காட்ட முடியல, தோத்து போயிட்டியா என்று பரிகாசம் செய்வான். இந்த மாதிரியான படப்போட்டித்தான் அன்றும் நடந்து கொண்டிருந்தது. போட்டி பாதியில் நிற்கிறது. அந்த சமயத்தில் ஐந்தாம் வகுப்புக்கு கணக்கு வாத்தியார் வந்துவிட்டார். அந்த கணக்கு வாத்தியார் மிகவும் கெடுபிடியானவர். அவர் வகுப்பில் பையன்கள் வெளியே தெரியாமல் விளையாடிக் கொண்டிருக்க முடியாது. தவிரவும் கணக்கு போடும்போது பென்சிலும் கையுமாக இருக்க வேண்டும். இதில் படப்போட்டி நடத்துவது எப்படி? வாத்தியார் வந்ததும் இருவருடைய போட்டியும் நின்றுவிட்டது. கடைசியில் சாயங்காலம் பள்ளிக்கூடம் விட்டு வெளியே வந்த பிறகு ஒரு வேப்ப மரத்தின் அடியில் நின்று இருவரும் அந்த போட்டியை நடத்தினார்கள். ராமசாமியின் சரித்திர புத்தகத்தில் பாதிதான் தாண்டியிருக்கும். ஆனால் செல்லையாவின் சிவிக்ஸ் புத்தகம் முடிந்துவிட்டது. செல்லையா தோற்றுப் போய்விட்டான். பக்கத்தில் நின்ற பிள்ளைகள் அவனை கேலி செய்தார்கள். தங்கள் அண்ணன் தோற்றுப்போன
Sample complete. Ready to continue?